நண்பர்களுக்கு வணக்கம். கிராமங்களில் பெரும்பாலும் குலதெய்வ வழிபாடு தான் இருக்கும். இந்த குலதெய்வங்களுக்கு பெரிய லெவலில் கோவில்கள் எதுவும் இருக்காது. அந்தந்த மக்கள் பரம்பரை பரம்பரையாக என்ன எந்த இடத்துல வச்சு சாமி கும்பிட்டாங்களோ அந்த இடத்துல வச்சு அங்கே இருக்கிற மரங்களை தெய்வமாக வழிபட்டு சாமி கும்பிடுவாங்க. இன்றைக்கி தமிழ்நாட்டில் எங்கே பார்த்தாலும் இந்த மண்ணுக்கு சம்மந்தமே இல்லாத நிறைய கடவுள்கள் வந்து பெரிய பெரிய கோயில் கட்டி அவங்களுக்கு வந்து பூஜை பண்ணுறது என்ன என்னென்னமோ பண்ணுறாங்க. அதையும் தாண்டி வாரத்தில் ஒரு நாள் ஒரு சாமிக்கு நேர்த்திக்கடன் விட்றாங்க. அதில் முக்கால்வாசி சாமிகளுக்கும் தமிழ்நாட்டுக்கும் சம்மந்தமே இல்லை. இப்போ நான் ஒரு சாமியை காட்டுறேன் பாருங்கள். நேரே ஒரு நாலு பனைமரம் தெரியுதா? அதில் வெள்ளை சிகப்பு பெயிண்ட் அடிச்சிருப்பாங்க. நான் பக்கத்தில் போய் காட்டுறேன் பாருங்கள். இதுதான் இங்கே உள்ள சாமி. இது முனிசாமி கோயிலா? இல்லை வார. இந்த நாலு பனைமரம், ஒரு மணி, அவ்வளோதான். மணி தொங்க விடுறதுக்கு கல். இதுதான் முனிசாமி கோயில். இங்கே வந்து விசேஷம் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் நடக்கும். பெரிய லெவலில் பண்ணுவாங்க இங்கே விசேஷம். இந்த வரி பிரித்து சாமி கும்பிடுவாங்களோ, பங்காளிகள்லாம் சேர்ந்து வரி பிரித்து இந்த கோயிலில் சாமி கும்பிட்டு வர்றவங்களுக்கு அன்னதானம் கொடுப்பாங்க போல். விசேஷம் அப்போ ஃபுல்லாக ஃபுல்லாக இடங்கள் தான். அங்கிட்டு பார்த்தீங்கன்னா கடற்கரை, இந்த தோட்டை தாண்டி அங்கிட்டு போயிட்டிங்கன்னா கடல். கடவுள் வழிபாடு இந்த மாதிரி இருக்கிற வரைக்கும் எந்த வித பிரச்சனையும் வந்ததில்லை, எந்த வித பிரச்சனையும் வராது. தமிழ்நாடு சம்பந்தமே இல்லாத நிறையா சாமிகளை கடவுள் வழிபாடு அப்படின்ற பேரில் உள்ளே நுழைக்கிறது தான் பிரச்சனைகளை கொண்டு வருது. பனை மரம் தான் இல்லை, ஃபுல்லாக பனை மரம் தான். காய்ச்சி கொட்டி இருக்கு பாரு பனம்பழம். பனம்பழம் பொறி கொண்டு போட்டாங்கன்னா நல்லா கிழங்கு நல்லா பண்ணலாம். ஆ அவ்வளோதான். பனை மரத்து மேலே ஒரு அரச மரம் ஓடி இருக்கு. அவ்வளோதான் கிராமங்களில் தெய்வ வழிபாடு. உங்கள் ஊரில் எப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.